இயக்குனர் முருகன் இயக்கத்தில் லதா முருகன் ஆஃப் ரிஷிகேஷ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பகலரியான். இதில் வெற்றி, அக்ஷயா கந்தமுதன், சாய் தீனா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. விவேக் சாரோ இசையமைத்திருக்காரு. பகலரியான் திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
பகலரியான் இந்த படம் உருவாகிறதுக்கு முக்கிய காரணமே வெற்றி சார் தான். அவர் இல்லைன்னா இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்க முடியாது. அவர் கதை கேட்குறது உங்களுக்கு தெரியும் எப்படி கேட்பாருன்னு. அவர் கதையை ஓகே பண்ணோன்னே டெக்னீஷியனாக டெக்னிக்கலாக சில நல்ல டீம்லாம் எங்களுக்கு வர ஆரம்பிச்சது. அதனால் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி நல்லா போயிட்டு இருந்துச்சு. சில ஸ்ட்ரகிள்லாம் வந்துச்சு. சார் இது மாதிரி என்னால் பண்ண முடியல சார் அப்படின்னு சொன்னோன்னே வெற்றி சார் சொன்னது, ஒன்றும் படத்தை முடிச்சிருவீங்கல்ல, எனக்கு தர வேண்டியது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் படத்தை முடிங்கன்னு சொல்லி அவர் என்கரேஜ் பண்ணி கொண்டு வந்தனால தான் படத்தை முடிக்க முடிஞ்சது. சார் வெற்றி சார் நன்றி சார். அக்ஷயா அக்ஷயா இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஒரு சாதாரண ஹீரோயின், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஜய் டிவியை கலக்கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க. அக்ஷயா உங்களுக்கும் பட சார்பாகவும் என் சார்பாகவும் வாழ்த்துக்கள், நீ பெருசாக வரணும். அபிலாஷ் கேமராமேன், விசில் பார்த்துருப்பீங்க. அபி இது எம்ஓ அவுட்டு தான் அவசரத்தில் பண்ணது, எதுவும் நினச்சிக்க வேண்டாம் சரியா? நான் ஒரிஜினல் விட்டு டிபிஎக்ஸை விட்டு நான் உங்களுக்கு தேட்டரில் காமிச்சிட்றேன், ஓகேவா? ஃபீல் பண்ணாதீங்க. அபி மறு வீட்டுக்கு வந்தவரை கூப்பிட்டு படம் பண்ணிட்டேன் நான். சில நேரங்களில் ஒவ்வொரு டைம்லாம் ஸ்ட்ரகிளாகி நிற்கிறப்பெல்லாம் தொடர்ந்து ஒரு அறுபது மணி நேரம் ரெண்டரை நாள் கிட்டத்தட்ட எனக்கு கேமரா பிடிச்சி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். ஏன்னா அசிஸ்டண்ட்டையாவது கொடுங்க, இல்லாட்டி அசோசியேட்டாவது கேமரா கொடுங்கன்னு அவர் கொடுக்க மாட்டேன்ட்டார். அவர் டெடிக்கேஷனாக ஒரு ரெண்டரை நாள் தொடர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணார். நன்றி அபிலாஷ். எடிட்டர் எடிட்டர் பிரதீப், அவர் ஒன் மேன் ஆர்மி, அவருக்கு ஹெல்ப்பர் யாருமே இல்லை. ஆனால் அவராக நின்று இந்த அளவுக்கு எடிட் பண்ணி எனக்கு கொண்டு வந்துட்டார். சில ஸ்ட்ரகிளாக நிற்கிறப்பெல்லாம் அவர் தான் எனக்கு மோட்டிவேஷன் பண்ணி, அண்ணா ஒன்றும் இல்லைண்ணா ஒன்றும் இல்லை பண்ணிடலாம், அந்த படத்தில் சொல்லுவாங்கள்ல தோ கிலோமீட்டர் அந்த மாதிரி, அண்ணா பக்கத்தில் வந்தாச்சு முடிச்சிடலாம்ண்ணா முடிச்சிடலாம்னு சொல்லி அவர் அவர் சப்போர்ட்டை கொடுத்ததுனால தான் முடிக்க முடிஞ்சிச்சு. விவேக் விழாவின் நாயகன், எனக்கு கிடைச்ச மினி அனிருத், என்னத்து மறந்துருச்சு பேர். விவேக் சாரோ நல்லா பண்ணியிருக்க, உண்மையிலே ஸ்க்ரீனில் உன்னோட ஹார்ட் ஒர்க் தெரியுது. இந்த படத்துலேருந்து நம்ம ரெண்டு பேர் தான் ஃபஸ்ட்டு ஓடி போகலாம்னு நினச்சோம், கண்டிப்பாக ஓடிடுவோம் படம் முடிஞ்சு ரிலீஸ் ஆனோன்னே. ரொம்ப thanks Vivek, நீ இல்லைன்னா இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்க முடியாது. என்ன கோபி ஆர்ட் டைரக்டரு, சில விஷயங்களை என்னால் ஷூட்டிங்கில் பண்ண முடியல, அதையும் நீ பொருட்படுத்தாமல் ஸ்க்ரீனில் எந்த ஒரு குறையும் தெரியாமல் நீங்கள் பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றி கோபி. அதை விட உங்களுக்கு ஆக்டிங் நல்லாவும் வருது, நீங்கள் பேசாமல் ஆக்டிங்கே வந்துடலாம். கண்டிப்பாக டபுள் ரோல் பண்ணியிருக்கீங்க. எனக்கு அந்த மொட்டை கேரக்டர் நல்லா பிடிச்சிருந்தது. வேணா இன்னொரு டைம் மொட்டை கேரக்டர் வேணால் பண்ணி பாருங்க. Fight master Ram Ram sir இன்றைக்கி வர முடியல. அவர் என்னையுமே எப்படின்னா பார்த்துருப்பீங்க ஸ்க்ரீனில், எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, என்னையெல்லாம் ஃபைட் பண்ண வச்சுட்டாரு ராம் மாஸ்டர். நீங்கள் வரலைனாலும் என்னோட நன்றி வணக்கம் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். Thanks master. Bala sir production manager, அவர் உண்மையிலேயே அவர் கைத்தட்ட வேண்டிய ஆள் தான். பாலாண்ணே ரொம்ப நன்றிண்ணே, நீங்கள் எனக்கு செஞ்ச ஹெல்ப்பெல்லாம் உண்மையில மறக்க முடியாது. இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததில் உங்களுக்கு பங்கு இருக்குது. ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் நடந்திருக்கும், அதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க சரிங்களா? ஏன்னா நானும் எப்படியோ படத்தை கொண்டு வரணும் தான் நானும் அந்த சில சில தவறுகளும் நடந்துச்சு, அதெல்லாம் பெருப்படுத்தாதீங்க. Okay sir. Direct team ஆக்சுவலாக இந்த படம் வந்து கிஷோர் பண்ண வேண்டியது, அது சில பல சூழ்நிலைகளாக அவரால் பண்ண முடியாமல் போச்சு. அதை எப்படியோ திரைக்கு கொண்டு வரணுன்றக்காண்டி கொண்டு வந்தாச்சு. அதில் direct team, co director Vicky Vignesh, associate direct direct team, என எல்லா பேரும் முழுசாக சொல்ல முடியல, ஏன்னா படப்படன்னு இருக்குல்ல, அதனால் எதை நினச்சிக்க வேண்டாம். கேமரா யூனிட்டு சன்னல் ஏட்டா பினு ஓட்டா நீங்கள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க கொஞ்சம். மியூசிக் டைரக்டர் சிங்கிள் மேன் தான், அவராக அப்படியே ஏர்லேயே வாச்சிட்டு இருப்பார். சில நேரம் ஃபோன் பண்ணால் கூட அண்ணே வாச்சிட்டு இருக்கண்ணே கொஞ்சம் பொறுங்க அப்படிம்பாரு. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். கேமரா டீமு, டைரக்ட் டீமு, அப்புறம் லைட் யூனிட்டு, ஆர்ட் டைரக்ட் team, எல்லாத்துக்கும் சொல்லிடுங்க கோபி சார். மேடையில் இருக்க எல்லாத்துக்குமே வணக்கம் sir. Sir Vijayakumar sir, sir Perarasu sir வணக்கம் சார். சார் சுப்பிரமணியம் சார் வணக்கம் சார். இந்த இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாத்துக்குமே என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நீ சில ஆட்கள்லாம் விட்டுருப்பேன். படத்துக்கு ட்ராவல் பண்ணவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா Kannan sir, Kannan sir, sir Kannan okay Kannan sir, Velmurugan sir, Kasi sir, distributor Kasi sir. படம் பார்க்காம இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன ஒரே ஆள் அவ்வளோதான் நினைக்கிறேன். தமிழ் இண்டஸ்ட்ரியிலே ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காருன்னா அது இவர் தான். படம் பார்க்கல, ஆ தம்பி பண்ணுறேன் தம்பி உன் படத்தை நான் கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொன்னார். சில படத்தில் ஒர்க் பண்ண எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன்னா என்னன்னு தெரியல, எல்லாருமே சில சில படத்தை பதட்டத்தில் யாரும் பேரும் மறந்து போயிடுது. எப்படி சொல்கிறேன்னா, சார் யார் இருக்காங்கன்னு தெரியலையே, நசீத் நசீது நல்லா பண்ணியிருக்கடா நீயுமே, அருண் டான்ஸ் மாஸ்டர் நல்லா பண்ணியிருக்கடா. படம் வந்து படம் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டேன். அதுக்கு மேலே என்னால் கொண்டு வர முடியல. இவங்க ரெண்டு பேர் தான் பணம் கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணி, ப்ரொடியூசர் பேர் நான் போடல, ஏன்னா நான் ஒரே ஆள் ப்ரொடியூசராக இருந்துக்கலாம்னு போட்டுக்கிட்டேன். இவங்க ரெண்டு பேரும் தான் பணம் கொடுத்தது. சடையாண்டி, கருப்புசாமி. இந்த படம் இந்த அளவுக்கு வருதுன்னா அவங்களும் கொஞ்சம் பணமெல்லாம் போட்டு இடையில ஸ்ட்ரகிளாகி நிற்கிறப்ப அவங்க தான் அமௌண்ட்டு கொடுத்தாங்க எனக்கு. அவங்களால தான் சப்போர்ட்னால தான் இவ்வளோ தூரம் கொண்டு வர முடிஞ்சுது. ரஜினி அண்ணன் என் குருநாதர், டான்ஸ் மாஸ்டர். சின்ன வயசுலேருந்து இவர்கிட்ட தான் நான் டான்ஸ் பழகிருக்கேன். ஆனால் டான்ஸ் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல மாஸ்டர், அதனால் ஒன்றும் பண்ண முடியல. நான் எல்லா பேரும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். யார் யாரை மறந்தேன்னு தெரியல. என் மாமா சேகர், வேல்முருகண்ணே, எல்லாம் இவங்களுக்காண்டி படத்துக்காண்டி பண்ண கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. எல்லாருமே கஷ்டப்படுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். நான் அவ்வளோதான் நான் கொண்டு வர முடியுண்ணே, என்னால் எதுவும் பண்ண முடியல. சரி ஓகே, எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா என்னன்னு தெரியல. எல்லாரும் சொல்லலைன்னா கூட மன்னிச்சுக்குங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.